ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வீடியோவில் ரோஜா செடியெலாம் மண் வளமாக்கிறதுக்கு நம்ம ஃபெர்டிலைசர் கொடுக்கலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி புதுசாக பார்க்குறவங்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போது இந்த பிளான்ட்டில் வந்து பாருங்கள், தொடர்ந்து இந்த ரோஜா செடி காமிச்சின்னு இருக்கேன். நல்லா ரெட் கலரில் தளிர் வருது, மெரூன் கலரில் இருக்குது பாருங்கள். நல்லா பசுமையாக தான் வருது. நம்ம கொஞ்சமாக போன வெயிலுக்கெல்லாம் காப்பாற்றி கொண்டு வந்த இந்த பிளான்ட்டு இப்போ பூ பூத்துருச்சு. நம்ம இந்த அளவுக்கு கட் பண்ணிடணும், அப்போ தான் புது தளிர் போடும். இப்போ இந்த மாதிரி நம்ம கட் பண்ணிவிட்டு எரு கொஞ்சம் போடணும். ஏன்னா மண் வளமாக இருந்தால் தான் ரொம்ப நல்லது. அப்பப்போ நம்ம ஒரு ஒரு ஃபெர்டிலைசராக மாற்றி மாற்றி கொடுத்துக்கிட்டு இருக்கணும் பிளான்ட்டுக்கு. அதுக்கு சொல்கிறேன். இப்போ நம்ம இந்த எல்லோ கலர் ரோஜா செடிக்கு தான் நம்ம எரு போட போகிறோம். ஏன்னா தொடர்ந்து இந்த செடிக்கு தான் கொஞ்சம் போட்டுக்கின்னு இருக்கேன். ஏன்னா நம்ம ஒரே டைமுக்கு சேமிக்க முடியல எருவுன்னா நம்ம அப்பப்போ இந்த மாதிரி எருவெல்லாம் கொடுத்துக்கிட்டே வரலாம் பிளான்ட்டில். இப்போது நம்ம வாங்கும்போது இந்த பிளான்ட்டு கொஞ்சம் மொட்டெல்லாம் வந்தது. இந்த சைடெல்லாம் நிறைய மொட்டு இருந்தது. ஒரு மொட்டு மட்டும் விட்டுட்டு எல்லா மொட்டும் கட் பண்ணிட்டேன், சரியில்லைன்னு சொல்லிட்டு. அதுக்கப்புறம் பூத்த பூ தான் இது. நம்ம பூ பூத்து முடிஞ்சதுக்கப்புறம் 2 டேஸ் கழித்து நம்ம கட் பண்ணிடணும். அதுக்கப்புறம் மண்ணுக்குள்ளே எரு கொடுக்கணும். என்ன எரு கொடுக்கறதுன்னா ஒரே டைமுக்கு நான் சொல்கிறேன். ஒரே டைம் யூஸ் பண்ணலாம் ரோஜா செடிக்கு என்ன எருவுன்னா, இப்போ நான் சொல்கிற ஃபெர்டிலைசர் கொடுத்தீங்கன்னா ஒரே டைமுக்கு நல்லா நிறைய தளிர் வரும், பூ பூக்கும். மண் வளமாகறதுக்கு நம்ம என்னென்ன ஃபெர்டிலைசர்னால் நீங்கள் கண்டிப்பாக முட்டை ஓடு, வாழைப்பழம் தோல், வெங்காயம் தோல் இந்த மூணுமே சேர்க்கணும். ஏன்னா நம்ம அந்த மூணு முக்கியமானது. கடலை புண்ணாக்கு கொஞ்சம் சேர்க்கணும் நீங்கள் சாயிலுக்குள்ளே. கடலை புண்ணாக்கு எதுக்காக நம்ம சேர்க்குறோன்னாக்கா, நம்ம பெரிய மொட்டு பெருசாகிறதுக்கு மொட்டு பெரிய பூ வரும். நீங்கள் கடலை புண்ணாக்கு போடும்போது கொஞ்சம் கொஞ்சமாக வந்து சாயிலுக்குள்ளே வேப்ப இலை வந்து கொஞ்சம் கொஞ்சமாக போட்டுக்கிட்டே வரணும். இதெல்லாம் ரோஜா செடிக்கு கொடுத்தா தான் ரொம்ப நல்லா வளரும். ரொம்ப நல்லா வளரணும், நோய் இல்லாமல்னா வேப்பிலை கண்டிப்பாக நீங்கள் கொடுத்தே ஆகணும். வேப்ப இலை இல்லைன்னா வேப்ப முன்னாக்கு கூட கடையில் விற்கும். அது கூட கொஞ்சம் கொஞ்சமாக ஒரு ஸ்பூனு 20 டேஸ் ஒன்ஸ் வந்து நீங்கள் கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்துக்கிட்டே வரணும். நீங்கள் எந்த அளவுக்கு போடணுன்னா ஒரு ஸ்பூன் போட்டால் போதும் ஒரு செடிக்கு வேப்ப முன்னாக்கு. இப்போ பாருங்கள், கொஞ்சமாக வந்து டீ தூள். நான் வேப்ப முன்னாக்கு ஒரு தொட்டிக்கு ஒரு ஸ்பூனுன்னு சொன்னேன் நான். வேப்ப இலை இருந்தால் 5 லிட்டர் தண்ணிக்கு ஒரு பிடி வேப்ப இலை போட்டு நல்லா தண்ணியில் போட்டு ஊற வச்சு நீங்கள் 2 டேஸ் வச்சுருந்து மறுநாள் ஊற்றலாம். இல்லைன்னா ஒரு நைட் மட்டுமே போட்டு வைக்கிற, காலையில் ஊற்றிடலாம்னா அப்படி கூட ஊற்றலாம். பாருங்கள், டீ தூள் வந்து எந்த அளவுக்கு போடுறதுன்னா 2 ஸ்பூன் அளவுக்கு போடணும் டீ தூள் ஒரு செடிக்கு, ரோஜா செடிக்கு. பாருங்கள், இப்போது தண்டுக்கிட்ட கூட நீங்கள் டீ தூள் போடலாம், எதுவுமே செய்யாது. கொஞ்சம் கொஞ்சமாக நான் வரப்பெல்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு விட்டுருவேன் செடிக்கு. மாற்றி மாற்றி நீங்கள் இன்றைக்கி ஒரு நாளைக்குன்னா நாளைக்கு ஒரு நாளைக்கு ரோஜா செடிங்களில் போட்டுடலாம்.
இந்த மாதிரி டீ தூள் போட்டுட்டு இப்போ இந்த அளவுக்கு பிளாக் கலரான வாழைப்பழம் தான் செடிக்கு போடணும். எதுக்குன்னா ரொம்ப பழமாக இருக்கும். இது போலெல்லாம் அப்பப்போ ஒரு ஒரு வாழைப்பழம் ரோஜா செடிக்கு போட்டிங்கன்னா மண்ணுக்குள்ளே புதைச்சி வச்சிங்கன்னா நல்ல வளமாகும் மண். மண்புழுவெல்லாம் நல்லா சாப்பிட்டு நிறைய எரு உண்டாக்கும் பிளான்ட்டில். ரொம்பலாம் வைக்க தேவையில்ல, ஒரே ஒரு வாழைப்பழம் இல்லை அரை வைக்கலாம். இது வந்து கொஞ்சம் பெரிய பாட்டு, அதனால நான் ஒன்று வச்சுட்டேன். இந்த பக்கம் வாழைப்பழம் தோல்லாம் போட்டு வச்சுருந்தேன் பாருங்க. மழை வந்து அது போல் இருக்குது. இப்போ மழை வந்திருக்கு, நிறைய தண்ணி விடக்கூடாது. கொஞ்சமாக தண்ணி இது போல் தெளித்து விடணும். நம்ம அது கூட தெளிக்கலைன்னா பரவாயில்ல, நம்ம ஈரமாக இருக்குது வாழைப்பழம் உள்ளே வச்சுருக்கோம், அதுக்காக சொல்கிறேன் நான். இது போல் நம்ம மண் நல்லா மேலுக்கு வந்து சாயிலெலாம் நல்லா கவர் பண்ணிடணும், மேலுக்கு தெரியாதபடி. சப்போஸ் எறும்பு வருதுன்னா கொஞ்சமாக வந்து மஞ்சள் தூள் போடணும். அப்புறமா ஃப்ளவர்லாம் நீங்கள் கட் பண்ணிடணும், அப்போ தான் நிறைய பிரான்ச்சஸ் போடும். பூ பூத்த உடனே 2 டேஸ் கழிச்சு நீங்கள் ஃப்ளவர் ஃபுல்லாக கட் பண்ணிவிட்டு புது தளிர் போட வைக்கணும். இந்த வீடியோவில் தான் பிடிச்சிருந்தா LIKE பண்ணுங்கள். நன்றி, thank you.